வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் வெற்றிவேல் குருஜி முருகன் உபாசகர். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, கணவன் மனைவி வசியம். கணவன் மனைவி வசியம் ரொம்ப நாளாக வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இது போல் கணவர் பிரிஞ்சு போட்டார், மனைவி இது போல் பிரிஞ்சு போட்டாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ இருந்தால் போடுங்க, ஒன்று சேர்ற மாரி நாங்கள் பரிகாரம் செஞ்சு ஒன்று குடிக்கிறோன்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குறது. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து பதிவிடுறோம். ஏற்கனவே வீடியோ போட்டுக்கிறேன், அதை வந்து பார்க்க முடியாத அவங்க வந்து எனக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்கறதுனால தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து போட போகிறேன் நான். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். வீட்டிலேருந்து செஞ்சீங்கன்னா நம்பிக்கையாக செய்யணும், நம்பிக்கையாக செய்யணும். அதே போல் வந்து கணவன் மனைவிக்கு உங்கள் கூட இருந்து பிரிஞ்சு போகிறவங்களுக்கு சொந்த பந்தம், இப்போ இது ஃப்ரெண்ட்ஸாக பழகுறீங்களா, அது போல் இதுக்கு செஞ்சுக்கலாம். தப்பான இதுக்கு செஞ்சீங்கன்னா இது வேலை செய்யாது, வேலை செய்யும். தப்பான இதுக்கு செஞ்சீங்கன்னா உங்களை கஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுரும், சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். அப்புறம் நீங்கள் தான் மாட்டிக்கின்னு லோல் பட்டு கிடப்பீங்க. அதனால் வந்து நல்லதுக்கு மட்டுமே இதை செய்யுங்க, நான் சொல்கிற மாரி செய்யுங்க. இப்போ வந்து கணவன் மனைவி நல்லா ஒத்துமையாக இருப்பாங்க, சண்டை சாடி இப்போ அது ஒத்துமையாக இருந்து திடீர்னு சண்டை போட்டுன்னு பிரிஞ்சு போயிடுவாங்க. கேட்டால் சண்டை போட்டுக்கணும்னு பிரிஞ்சு வந்துட்டானுங்க. 30 வருஷம் நல்லா வாழ்ந்தவங்க, 40 வருஷம் வாழ்ந்தவங்க, 50 வருஷம் கூட நல்லா ஒத்துமையாக வாழ்ந்துருப்பாங்க. அந்த வயசான காலத்தில் அவங்களுக்கு எதுவுமே குடும்பத்தில் இல்லறமத்தில் இருக்கவே முடியாத அளவுக்கு இருக்கும் அவங்களுக்கு. அவங்களே வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. பிரிஞ்சு கணவன் மனைவி தனித்தனியாக இருப்பாங்க வயசான காலத்துலேயே. இது போல் போகாமல் நீங்கள் எல்லாம் ஒத்துமையாக கணவன் மனைவி எல்லாமே ஒத்துமையாக இருக்கணும்னா நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு தேவை வந்து ஏலக்காய், தரமான ஏலக்காய் நம்மளுக்கு வேணும். எவ்வளோ வேணும்னா ஒரு 9 ஏலக்காய் வேணும் நம்மளுக்கு. அதே போல் வந்து கிராம்பு வேணும். கிராம்பு வந்து ஒரு 10 கிராம்பு அளவுக்கு வாங்கிக்கிங்க. கிராம்பு வசியத்துக்கு அதுக்கு தான் இந்த இதுக்கு வந்து அது கரெக்டாக வேலை செய்யும். இந்த கிராம்பு ஆகப்பட்டது. கிராம்பு 10 வாங்கிக்கிங்க. எண்ணிக்கையில் வாங்கிக்கணும். 1 2 3 4 5 6 அது போல் 9 10 வருது இல்லையா, அது போல் 10 கிராம்பு. நீங்கள் ஒரு பாக்கெட்டாக கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். ஆனால் தரமான கிராம்பாக இருக்கணும். ஏலக்காவும் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கணும், நல்லா தரமாக இருக்கணும். இந்த பிஞ்சு ஏலக்காய்லாம் வாங்கிட்டு வந்தால் இது வந்து மந்தமாக வேலை செய்யும். நல்லா முத்தனை ஏலக்காவாக இருக்கணும், நல்லா தரமாக இருக்கணும். அது போல் ஏலக்காய் வாங்கிட்டு வந்து வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து கிராம்பு வாங்கி வந்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து எண்ணெய், விளக்கு எண்ணெய் நம்மளுக்கு வேணும். விளக்கு எண்ணெய் எப்படின்னா, நம்ம எவ்வளோ தேவைன்னா விளக்கு எண்ணெய் ஒரு 50 கிராம் இருந்தால் போதும். 100 50ன்னு வருது இல்லையா, அது போல் வந்து 50 கிராம் விளக்கு எண்ணெய் வாங்கிட்டு வந்து வச்சுங்க. வாங்கி வந்து அதுக்கு வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் சின்னதாக ஒரு 3 இன்ச்சு ஒரு 2.5 இன்ச்சில் பாட்டில் பார்த்து வாங்கிக்கிங்க. அது மூடி போட்டு மூடுற மாரி செட் பண்ணிக்கிங்க சின்னதாக. ஆனால் ஒன்று, நம்ம கை வந்து அது உள்ளே போகணும். 2 விரலாக இருந்தாலும் சரி, 3 விரலாக இருந்தாலும் உள்ளே விட்டு எடுக்கிற மாரி இருக்கணும் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு விரல் போகிற அளவுக்கு வாய் பார்த்து வாங்கிக்கிங்க. கண்ணாடி பாட்டில் சின்னதாக வாங்கி எடுத்தாந்து வச்சுங்க. மொதல் வந்து இந்த விளக்கு எண்ணெயை வந்து அந்த கண்ணாடி பாட்டிலில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கிராம்பை எடுத்துங்க. கிராம்பை எடுத்து அது வந்து பார்க்கறதுக்கு இந்த பூ மாரி தலப்பில் இருக்கும். தலப்பில் வந்து பூ மாரி இருக்கும். அந்த பூ வந்து நம்மளுக்கு அப்படி மொக்கு மாரி தலப்பில் இருக்கும். சைடில் வந்து கிளை கிளையா சின்ன சின்னதாக இலை மாரி வரும். பார்க்கறதுக்கு சின்ன சின்னதாக இலை வரும். 4 மூளை இது மாரி வரும். 4 மூளைக்கு இலை மாரி இருக்கும். அந்த மொக்கை விட்டுட்டு அந்த இலையை மட்டும் நகம்படாத உடைங்க. உடச்சி அதை வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு நிறையா நீங்கள் கனமாக கூட வாங்கிட்டு வந்து வச்சுங்க கிராம்பு. நம்ம தேவையான அளவுக்கு அந்த இலையை மட்டும் ரவ ரவையாக உடச்சி அது பார்க்கறதுக்கு சின்ன சின்னதாக இருக்கும். அந்த இலை மாரி 4 மொக்கு இருக்கும். அதில் நடுவில் முட்டாக இருக்கும், சைடில் வந்து மொக்கு இருக்கும். அந்த மொக்கை வந்து ஒடிச்சு எடுத்துங்க. அந்த இலை மாரி இருக்கிறத ஒடிச்சு 4 இலை மாரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அதை ஒடிச்சு என்ன பண்ணுறீங்க, இந்த எண்ணெயில் போடுங்க. எவ்வளோ தேவையோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நிறையா கூட போட்டுக்கலாம். அதை அந்த இதை மட்டும் ஒடிச்சு கிராம்புலேருந்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஏலக்காவை வந்து உரிச்சிங்கன்னா நகம்படாமல் உரிக்கணும். உரித்து என்ன பண்ணுறீங்க, அந்த ஏலக்காவை வந்து அந்த விரையை மட்டும் சேகரித்து வச்சுங்க. கனமாக கனமாக சேகரித்து வச்சிக்கின்னு அந்த விரையை எடுத்து ஏலக்காவோட விரை தோல் போடக்கூடாது. தோலோட போட்டிங்கன்னா இது வந்து கெட்ட இதுக்கு இட்டு போய் விட்டுரும். இது வந்து வேறு மாதிரியே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால் வந்து இந்த ஏலக்காவோட விரையை மட்டும் உரித்து அந்த விரையை எடுத்து அந்த எண்ணெயில் போட்டுருங்க. போட்டு என்ன பண்ணுறீங்க, எடுத்து உங்களுக்கு வந்து அந்த பூஜை பண்ணுறதுக்கு கரெக்டான இடம் பார்த்து செட் பண்ணிங்க. இல்லை பூஜை ரூம்லேயே வச்சு செஞ்சாலும் செய்யலாம். இல்லைன்னா அதுக்கு தகுந்த இடம் நல்லா வந்து சுத்த பத்தமாக இருந்து செய்யணும். இதை கவிச்சு சாப்பிடக்கூடாது. அது இல்லாமல் வந்து கணவன் மனைவி இந்த மாதவிடாய் மனைவிக்கு வந்து மாதவிடாய் வருது இல்லையா பெண்களுக்கு, அது போல் டைமில் வந்து இதை செய்யக்கூடாது. இது ஆம்பளையும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். இப்போ வந்து பெண்ணு வந்து என்னோட கணவர் வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போட்டார், அவர் ஒன்று சேரணும், நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணும்னா நீங்கள் பெண்கள் செய்யலாம். இல்லை உங்கள் மனைவி உங்களை விட்டு பிரிஞ்சு போட்டாங்கன்னா நீங்கள் வந்து ஆண்கள் செய்யலாம். மனைவிக்காக, மனைவி நம்ம கூட வந்துடணும், அவங்க வந்து நம்ம கூட ஒத்துமையாக இருக்கணும்னு நீங்கள் செஞ்சுக்கலாம். ரெண்டு பேரும் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இதை வந்து தப்பான அடுத்தவங்களோட மனைவியை வந்து நம்ம கெடுத்து, அவங்க குடும்பத்தை கெடுத்து நம்ம இட்டுன்னு வந்து வச்சுக்கணும்னு நினச்சி செய்யக்கூடாது. அது போல் உங்களுக்கு சிக்கலில் கொண்டு விட்டுரும், பிரச்சனை பெருசாகிடும். இது வந்து நல்லா வேலை செய்யும். இது வசியத்தை, இந்த இது வந்து வசியத்தை அதிகமாக உண்டு பண்ணி கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன் நான், உங்களுக்கு நியாயமான, அநியாயத்துக்கு போகாமல் நியாயமான இதுக்கு மட்டும் உள்பட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இது வந்து கடவுள் துணையே இருப்பார், கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ஏலக்காவோட வேற கிராம்போட அந்த இலை அதெல்லாம் போட்டுட்டீங்க இல்லையா, அதில் போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த எண்ணெயில் வந்து எல்லாமே மறைஞ்சிடணும். அந்த பாட்டிலில் மறைஞ்சி எல்லாமே உள்ளே போயிடணும், உள்ளே அமுங்கிடணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த வலது கையோட விரல், மோதிர விரல், இந்த விரலை என்ன பண்ணுறீங்க, அந்த எண்ணெய் பாட்டில் உள்ள விட்டுங்க. ஆனால் இந்த எண்ணெயில் வந்து இந்த விரல் படணும், எண்ணெயில் இந்த விரல் வந்து ஃபுல்லாகவே போகணும். அந்த அளவுக்கு வந்து உள்ளே விட்டு அந்த பாட்டில் கையால் பிடிச்சிக்கிங்க. பிடிச்சின்னு என்ன பண்ணுறீங்க, அப்படியே வச்சிருங்க. அந்த இது சாமி ரொம்ப ஸ்லாப் இருக்குது இல்லையா, ஸ்லாப்பில் அந்த எண்ணெய் பாட்டில் வச்சு இந்த மோதிர விரலை அதில் விட்டுக்குங்க. விட்டுக்குன்னு இப்போ வந்து மனைவி வந்து உங்கள் கூட சேரணும்னா ஆண்கள் சொல்லலாம். எப்படி சொல்லணும்னா, மனைவியோட பேரை சொல்லணும். குறைஞ்சபட்சம் 108 தடவை சொல்லணும் ஒரு நாளைக்கு. அந்த பாட்டிலுக்குள்ளே இது விரலை விட்டுக்குன்னு, இந்த மோதிர விரலை விட்டுக்குன்னு அவங்க பேரை சொல்லி வசி வசி நம சோக இதேமாரி சொல்லணும். எப்படின்னா, இப்போ அவங்க பேர் வந்து உதாரணத்துக்கு வந்து மகேஷ்னா ஓம் மகேஷாய வசி வசி நமக. அதே போல் வந்து நீங்கள் மட்டும் தொடர்ந்து 108 தடவை சொல்லணும். வசி அவங்க பேரை சொல்லி வசி வசி நம சோக இதோ போல் வந்து 108 தடவை நீங்கள் மட்டும் சொல்ல வேண்டியதான். உங்களுக்கு எப்படிலாம் வந்து நீங்கள் அதிகமாக சொல்லணும்னு ஆசைப்பட்டால் கூட சொல்லலாம். ஆனால் வந்து அந்த எண்ணெயில் விட்டு அந்த பாட்டிலேருந்து விரலை எடுக்கக்கூடாது இந்த 108 தடவை சொல்கிற வரைக்கும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த பாட்டில் அது எடுக்கக்கூடாது. அது மூடியை போட்டு லைட்டாக மூடி விட்டுருங்க. மறாவது நாள் இது வந்து நீங்கள் வந்து காலையிலையும் செய்யலாம், சாயந்தரமும் வந்து சொல்லலாம். இது போல் விரலை அந்த எண்ணெயில் விட்டுக்குன்னு நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை கூட சொல்லலாம். இல்லை உங்களுக்கு வேலை இருக்குது, ஒரு தடவை தான் சொல்ல முடியும்னா நீங்கள் வந்து 108 தடவை சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் போகலாம், வேலைக்கு போகலாம். அதே போல் வந்து மறுநாள் காலையில் குளிச்சுட்டு அதே போல் செய்யணும். அதே போல் அவங்க பேரை சொல்லி வசி வசி நம சோகான்னு சொல்லணும். அதே போல் வந்து 10 நாளைக்கு தொடர்ந்து இந்த அவங்க பேரை சொல்லணும் 10 நாளைக்கு. இப்போ ஒரு நாளைக்கு 108னா அந்த 8ஐ விட்டுருங்க. ஒரு நாளைக்கு 100னா 10 நாளைக்கு வந்து 1000 தான் வருது. அந்த சொச்சத்தெல்லாம் சேர்த்தனா அது ஒரு கொஞ்சம் வருது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படி உங்களுக்கு வந்து அதிகமாக சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 1000 தடவை கூட சொல்லலாம். 1000 தடவை சொல்லிருந்தீங்கன்னா 10 நாளைக்கு 10,000 தடவை ஆகுது அவங்களோட பேர். அது நாம இதுதான். இது எப்படின்னா ஒரு பீஜ மந்திரம் மாரி வராது. அவங்க பேரை சொல்லி இப்போ வந்து அவங்க பேரை சொல்லி நீங்கள் வசி வசி நம சோகான்னு சொல்கிறீங்க இல்லையா, இது வந்து ஒரு நாம மந்திரம் மாரி வசி வசின்னு வந்துடும். நீங்கள் இதை சொல்லிக்கலாம். சொல்லி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கணமாகவும் சொல்லலாம். ஆனால் 10 நாள் வரைக்கும் சொல்லணும். கணமாகவும் சொல்லலாம். இல்லை ஒரு நாளைக்கு 108 முறை மட்டும் சொல்லி நீங்கள் முடிச்சிக்கலாம். முடித்து லாஸ்ட் அன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, நல்லா குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இப்போ எப்படின்னா லாஸ்ட் அன்னைக்கு நீங்கள் முடிக்கிறீங்க இல்லையா, 10 நாள் 10வது நாள் முடிக்கிறீங்க இல்லையா, அன்றைக்கி லாஸ்ட் அன்னைக்கு உங்களோட குலதெய்வத்து பேரை இப்போ நல்லா மனசுக்குள்ளே வேண்டிக்கணும். குலதெய்வத்தோட அனுகிரகம், ஆற்றல், அவரோட ஆசீர்வாதம், அவங்களோட பிரதி பலன் எல்லாமே எனக்கு கிடைக்கணும். நான் எங்கள் குடும்பத்தில் எல்லாமே ஒத்தியமாக இருக்கணும். நல்லா வேண்டிக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிக்கலாம். வேண்டி நாங்கள் கணவன் மனைவி ஒத்தியமாக இருக்கணும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரக்கூடாது, நாங்கள் வந்து இது கணவன் மனைவிக்குள்ளே நாங்கள் ஒன்றாக இருக்கணும், பிரிவு வரக்கூடாதுன்னு நல்லா வேண்டி என்ன பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு கற்பூரத்தை கொளுத்தி ஆரத்தி பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அதை நல்லா மூடி என்ன பண்ணுறீங்க, எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, மறுநாள் காலையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மோதிர விரலால் திறந்துட்டு மோதிர விரலால் எடுத்து நெத்தியில் வச்சுக்கின்னு நீங்கள் மனைவியை பார்க்கலாம், மனைவி கிட்ட பேசலாம். அதே போல் தெரிஞ்சவங்க எப்படின்னா நீதியான நேர்மையான இதுக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும். தப்பான இதுக்கு வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு வந்து கஷ்டத்தில் ஈர்த்து போய் விட்டுரும். இது வந்து நீங்கள் நினைக்கலாம் வேற ஒருத்தவங்களை வசியம் பண்ணிக்கலாமா, எல்லாத்துக்குமே இது வேலை செய்யும். இருந்தாலும் ஏன் சொல்கிறேன்னா நல்லதுக்கு மட்டுமே இது வந்து உபயோகப்படுத்தணும். நீங்கள் தவறான இதுக்கு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்பத்தில் இப்போ தெரியாது, செஞ்சுட்டு இது வந்து வச்சு எல்லாமே வசியம் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் போயிட்டு சிக்கலில் மாட்டிக்கிங்க. அதனால் வந்து நல்லதுக்கு மட்டுமே செய்யுங்க. என் வீடியோவில் வந்து எல்லாத்துலேயுமே வந்து நல்லதுக்கு மட்டும்தான் நான் பேசியிருப்பேன், கெட்டதுக்கு மட்டும் செய்ய மாட்டேன், சொல்ல மாட்டேன். அப்படி செஞ்சாலும் அவங்கள செய்ய வேணாம்னு சொல்கிறேன். ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டால் கூட செய்யாதீங்கன்றேன் நான். அவங்க செய்கிறாங்க, மரபு பகுதியில் செய்கிறாங்க, அது அவங்களோட விருப்பம். என்ன ஒன்று நல்லதுக்கு மட்டும் செஞ்சீங்கன்னா பவராக இருக்கும். இதை வந்து இப்போ வந்து உங்கள் கும்பலாக நீங்கள் வந்து ஒரு பார்ட்னராக இருப்பீங்க, குடும்பத்தில் வந்து இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க, பார்ட்னராக பண்ணுவீங்க, ஒன்றா இருந்து பண்ணுவீங்க. அதே ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் வந்து அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க, உங்களை விட்டு வந்து போயிடுவாங்க. போயிட்டு என்ன பண்ணுவாங்க, வேறு அவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அவங்க மறுபடியும் நம்ம கிட்ட வரணும், நம்மளே ஒன்றா பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது போல் அவங்க பேரை சொல்லி இது போல் விரல்ல அதில் வச்சுக்கின்னு அந்த பாட்டில் உள்ள வச்சுக்கின்னு நீங்கள் இது சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நெத்தியில் வச்சுக்கின்னு அவங்கள போய் பார்க்க கொள்ள இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க வசியமாவாங்க. கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே இது செய்யலாம். ஆனால் வந்து நல்லதுக்கு மட்டுமே செய்யுங்க. செஞ்சீங்கன்னா நல்லா பலனை கொடுக்கும். இது என்ன பண்ணுறீங்க, நல்லா டைட்டாக மூடிக்குங்க. மூடி பூஜை ரூமில் தான் வைக்கணும். வேறு இடத்துக்கு எடுத்துமே மாற்றி வைக்கக்கூடாது. அது இல்லாமல் வந்து இதை எடுத்து போய் என்ன பண்ணுறீங்க, கை கால் படாத இடம், அதே போல் வந்து கவிச்சு சாப்பிட்டுட்டு அதில் தொடக்கூடாது அந்த எண்ணெயில். இதுக்கு பேர் வந்து வசிய தைலம் இது பேர். இந்த தைலத்தில் வந்து கவிச்சு சாப்பிட்டு அதில் கை வைக்கக்கூடாது. அதே போல் வந்து கெட்ட விசேஷத்துக்கு போயிட்டு வந்து நீங்கள் இதில் கை வைக்கக்கூடாது. குளிச்சுட்டு தான் கை வைக்கணும். குளிச்சுட்டு திணறு எடுத்து இட்டுக்கின்னு தான் அந்த தைலத்தில் கை வைக்கணும். கையை வச்சு நீங்கள் தொட்டு இட்டுக்கலாம். இன்னும் பார்க்கறதுக்கு ஒரு எண்ணெய் மாரி தான் தெரியும். யாரும் அதை வச்சுன்னு போனால் தெரியாது, ரொம்ப இது என்னன்னு தெரியாது. நீங்கள் வைக்கிறது வந்து இப்போ லைட்டாக தொட்டு இப்படி நீட்டாக இழுத்துக்கு வந்தேன் இழுத்துனா அது ஒரு எண்ணெய் மாரி இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் இழுத்ததுக்கப்புறம் வசியத்தை நல்லா உண்டு பண்ணி கொடுக்கும் நீங்கள் போகிறதுலாம். இன்னும் ஒன்று, இதை வந்து நீங்கள் வந்து உரி ஏற்றுறதை தான் முறையாக உரி ஏற்றணும். ஏற்றினா தான் உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். நீங்கள் என்ன இது வேண்டாம் வெறுப்புக்கு அதை ஒரு 10 தடவை 20 தடவை சொல்லிவிட்டு விட்டுட்டு வேலைக்கு போட்டிங்கன்னா இது பொறுமையாக வேலை செய்யாது, மந்தமாக இருக்கும். நீங்கள் வந்து முயற்சி பண்ணி ஸ்டெப்பு எடுத்து இதை உக்காந்து நிதானமாக வந்து ஒரு நாளைக்கு 108 தடவை 10 நாளைக்கு தொடர்ந்து இதை மந்திரத்தை சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வசியமாகும். சர்வ வசியமும் இதை பண்ணலாம். இன்னொன்று, இது கணவன் மனைவி வசியத்துக்காக தான் இதை வந்து நான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு வந்து வேண்டிய வர வசியம் படுத்திக்கலாம், கணவன் மனைவி வசியம் படுத்திக்கலாம். இந்த தைலம் இதை வச்சு நீங்கள் வந்து நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நல்லதுக்கே வந்து பயன்படுத்துங்க. நல்லதுக்கே வந்து இது வந்து பலனை கொடுக்கும் உங்களுக்கு. நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.